தவெக சார்பில் அம்பேத்கர் பிறந்த நாள் மற்றும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் சார்பில் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பி. வினோத் தலைமை தாங்கினார். இதில் மாவட்ட செயலாளர் பூக்கடை ஜி. மோகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேருந்து நிலையத்தில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். மேலும் தவெக சார்பில் ஆற்காடு பேருந்து நிலையம், அண்ணா சிலை, ஆற்காடு தேசிய நெடுஞ்சாலை கலவை ரோடு, ஆற்காடு தாலுகா அலுவலகம் ஆகிய இடங்களில் தண்ணீர் பந்தல் திறந்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அண்ணா சிலை அருகில் கட்சி அலுவலகம் திறக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது ஆற்காடு நிர்வாகி Saravanan, Ajith, S. Deepak, S. Prakash, Venkat, S. Ramesh, R. Ranjith, R. Rizwan மற்றும் மாவட்டம், நகர ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.